Praise the Lord. இன்றைக்கும் கூட உங்களை சந்தித்ததில் நான் கர்த்தருக்குள்ளாக மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கூட தேவன் நமக்கு ஒரு விசேஷித்த வசனத்தை தந்திருக்கின்றார். அந்த வசனத்தை பெற்று அதற்குரியவர்களாக வாழ்வோமாக. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் அதன் பத்தாவது வசனம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். நீங்கள் ஒவ்வொரு நீதியின் நிமித்தமும் நீங்கள் ஒவ்வொன்றும் சரியாக கூறுகிறது நிமித்தம் எல்லாராலும் நீங்கள் பகைக்கப்படலாம், நீங்கள் எதிர்க்கப்படலாம், நீங்கள் துன்பப்படலாம். அவை எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றார். பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிற நீங்களாகட்டும் நானாகட்டும் நமக்கு நிச்சயம் பலன் உண்டு. பரலோகத்தில் நமக்கு மிகுந்த பலன் உண்டாயிருக்கும்படி நாம் செய்வோமாக. மிகுந்த பலன் நமக்கு நிச்சயம் உண்டு. அவர் வரும்போது நமக்கான பலனை எடுத்துக்கொண்டு வருவார் என்று நாம் விசுவாசிப்போமாக. பரலோக ராஜ்யம் அவர்களுடையது, நம்முடையதே பரலோக ராஜ்யம். நாம் துன்பத்தின் நிமித்தம், கஷ்டத்தின் நிமித்தம், பாடுகளின் நிமித்தம், மற்றவர்களால் ஒதுக்கப்படுகிறது நிமித்தம் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவை எல்லாவற்றிற்கும் சீக்கிரம் பதில் தரப்போகிறேன் என்று கர்த்தர் இந்த நாளில் உங்களுக்கு சொல்லுகின்றார். ஆக இந்த வசனத்தை பெற்று இதற்குரியவர்களாக பரிசுத்தமான வாழ்வை காத்துக்கொண்டு பரிசுத்தமாக வாழ்வோமாக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபித்து முடிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.